BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாட்டி காலத்துல எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய குடல் கிரேவியும் இட்லியும் பார்க்குறோம். அதுக்கு வந்து வெள்ளாட்டு குடல், ரத்தம், வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு, அது கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். அது இல்லாத மசாலா ஐட்டம் இது மட்டும் தேவைப்படும். இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம், இது பண்ணிக்கலாம். அதுக்கு சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், பட்டை ஒன்று சின்னது, லவங்கம் ரெண்டு, இதை வந்து நல்லா வறுக்கலாம். சும்மா ஆயில் இல்லாமல் ட்ரையாக வறுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் மல்லி, நாட்டு மல்லி எடுத்து வறுத்துக்கலாம். மிளகும் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதோட வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே இன்னொரு தடவை சோம்பு அரை ஸ்பூனு, பட்டை, லவங்கம் இதையெல்லாம் லைட்டாக வறுத்து அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு அதில் நம்ம உளிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நாம் ஃபஸ்ட்டு வறுத்த சோம்பு, ஜீரகம், மிள இப்போ சோம்பு, லவங்கம், பட்டை, மல்லி, மிளகு இதையெல்லாம் வந்து தனியாக வறு வறுத்து வச்சுக்கிட்டோம். அது இல்லாமல் இது மறுபடியும் வறுத்து வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கிறோம். அதோட கருவேப்பிலை, தக்காளி வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வதக்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் போட்டு வெது வெதுப்பான சூடு வந்ததும் ஆஃப் பண்ணி நம்ம குடலை அதில் கழுவிக்கலாம். ஏன்னா குடலில் ஏதாவது நச்சு இருந்ததுன்னா கழுவுறதுக்காக அதை வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு குடலை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து குடலில் ஏதாவது இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். ஆடு எது சாப்பிட்ருந்தாலும் க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து அது வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ குடலை தாளித்து விட்டுடலாம். நான் ஒரு குக்கர் வச்சு அதில் ஆயில் விட்டு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு, அதாவது கடுகு பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டான ஒரு நான்வெஜ்லேயே இதை விரும்பி சாப்பிடாதவங்க இருக்க முடியாது. கொஞ்சமாக அதுக்கு தேவையான மஞ்சள் பொடியை போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கி வரட்டும்.
இப்போ அது வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்க வெது வெது வெதுப்பான தண்ணியில் கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த குடலை இதில் போட்டுக்கலாம். க்ளீனாக கழுவிக்கணும். கொஞ்சம் கை பொறுக்கிற தண்ணியில் கழுவிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஹீட் பண்ணி எடுத்துடாதீங்க, சத்து எல்லாமே போயிடும். ஏன்னா குடல் எசன்ஸில் தான் நம் குடல் புண்ணை ஆற்றக்கூடிய வலிமை அதிகம். நார்மலாக இந்த குடல் தண்ணியை இருத்து வேக வச்சு இருத்து குடு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ கொ குடலில் எப்படி ஒரு புண்ணு இருந்தாலும் சரியாயிடுமா. அதிகப்படியான சத்தும் உள்ளது அதில். அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலக்கி பெரட்டி விடலாம். அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது குடலில் எப்படிப்பட்ட புண்ணு இருந்தாலும் சரியாயிரும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் இதெல்லாம் வதக்கி வச்சுருந்த அந்த மசாலா அதோட கொஞ்சமாக கறி மசாலா சேர்த்து அரைச்சிருக்கிறோம். வெங்காயம் வதக்கணும்ல, அதோட கொஞ்சம் கறி மசால் பொடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணின கறி மசாலையும் சேர்த்து அதெல்லாம் அரைச்சி அதை வந்து இதில் விட்டுக்கலாம். இது வந்து குடல் வேகிறதுக்கு எடுக்கிறது. அது இல்லாமல் இந்த எசன்ஸை குடிக்கலாம் லைட்டாக. இதில் வந்து லைட்டாக கொ கொழுப்பு வர்றதுனால இது டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். எக்ஸ்ட்ரா சுத்து கொழுப்பெல்லாம் இருக்கிறதுனால நல்லா இதாக இருக்கும். இப்போ உப்பெல்லாம் போட்டுட்டோம். ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி குடல் நல்லா வெந்துருச்சு. நாம் இந்த தண்ணியை எடுத்து குடிக்க கொடுத்தோம்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அப்படி உங்களுக்கு பியூராக வேணும் அப்படின்னா நீங்கள் மசால் கலக்காமல் அந்த தண்ணி நார்மலாகவே தண்ணி அந்த தண்ணியை எடுத்து குடித்தோன்னா குடலில் எப்படிப்பட்ட புண்ணு இருந்தாலும் சரி பண்ணிடும். இதில் நம்ம குழம்பு வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு குடல். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். குடல் ரத்தம் இருக்குல்ல, ரெண்டையும் சேர்த்து இட்லிக்கு கிரேவி பதத்துக்கு தாளிச்சுக்கிறோம். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் தாளிக்கிறேன். எல்லா இதுக்கும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும், ஹெல்த்தும் கூட. மற்ற ஆயிலை விட நல்லெண்ணெய் எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா அல்சருக்கு சேருமா அப்படின்னு கேட்பீங்க. லிமிட்டாக சேர்த்துக்கிட்டா எல்லாமே நல்லது தான். வரமிளகா விட பச்சை மிளகா எசன்ஸ் கொஞ்சம் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். வேண்டான்னா நீங்கள் வரமிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வந்து வதக்கி அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம்னா வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் அந்த எசன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம் அரைச்ச அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் கலந்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரையிலும் நல்லா வதக்கி விடலாம். எண்ணெயிலேயே அது வதங்கும் போது தான் அந்த அதனோட பச்சை ரா ஸ்மெல் போகும். இதோட கொஞ்சமாக நாம் கரம் மசால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க போதும். இது எல்லாமே ஒரு சுவைக்காக, டேஸ்ட்டுக்காக தான். ஆல்ரெடி நம்ம எல்லாமே சேர்த்து வதக்கி இது பண்ணிட்டோம். இது நல்லா பச்சை வாசம் போகட்டும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல, அந்த பொடியை ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தான் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசால் யூஸ் பண்ணணுன்னாலும் ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு கொஞ்சமாக அரைச்சி நம்ம சேர்த்துனோன்னா தான் அந்த மணம் சுவை எல்லாமே சேர்ந்து வரும். டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அது செய்யும்போதே மணம் சூப்பராக வரும். இப்போது கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் ஒரு மூணு நாலு பீஸ் பெரிய பீஸ் கட் பண்ணி, அதாவது அரை மூடி தேங்காயை பீஸ் பண்ணி பல்ஸ் மோடில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த கிரேவியை பொறுத்த வரையிலும் தேங்காயை நைஸாக அரைக்கவே கூடாது. அப்படியே ஒன்றா ரெண்டாக அப்படியே பல்ஸில் விட்டால் போதுமானது. இப்போ குடலை எடுத்து அதில் வெ போட்டு கலரிடலாம். நல்லா குடல் வந்து நல்லா கலங்குற மாதிரி கிளறி விடலாம். குடல் ஆல்ரெடி வெந்துருச்சு நல்லா. இதை வந்து தனியாகவும் வேக வைக்கலாம். தனியாக வேக வைக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். குக்கரில் வச்சு ஒரு மீடியமான விசில் விட்டோன்னா சரியாக போயிடும். இப்போ இந்த ரத்தத்தில் ஆல்ரெடி அவங்க சே அறுக்கும்போதே உப்பு போட்டுருவாங்க. அது தண்ணியாக நீத்து போய் வரும். அதை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மீதி இருக்கிற அந்த ரத்த கட்டியை நல்லா கரைச்சிக்கணும். கைவிட்டு கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கணும். அந்த தண்ணியோடு சேர்த்திங்க அப்படின்னா உப்பு கரிக்கும், டேஸ்ட்டை வந்து கம்மி பண்ணிடும். அதனால் அந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியே வடித்து விட்டுட்டு அந்த கட்டிகளை மட்டும் நல்லா கையில் கரைச்சி இதில் அப்படியே ஊற்றி கலரிக்கோங்க.
ரத்தத்தை பொறுத்த வரையிலும் நார்மலாக அறுக்கும்போது கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டோம்னா அந்த உப்பு கலக்காமல் இருந்ததுன்னா நல்லா சுவையாக இருக்கும். அப்படி கலந்துருந்தாங்கன்னா நீத்து போகிற தண்ணியை நம்ம வடிச்சிட்டோன்னா அந்த உப்பு சுவை அதில் போயிடும். இப்போ நல்லா கலக்கி பாருங்கள், இந்த குடல் இதில் போட்டு நம்ம உப்பு ப செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி குடலுக்கு போட்டிருக்கிறோம், ரத்தத்துக்கு நம்ம போடலை. அதனால் அதை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பை நம்ம அதில் கலந்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர் மாறி அந்த பிளட்டு கலந்த உடனே எப்படியா இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி ஸ்ட்ரெச்சருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல அந்த தேங்காயை, இது பால் தேங்காய், இது போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஒன்றா ரெண்டாக அடித்து வச்சுருக்கோம், அதை போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். தேங்காவை நீங்கள் திருவியும் போடலாம், நைஸாக திருவியும் போடலாம், இல்லை அடித்து இந்த ஒன்றா ரெண்டாக கொரகொரப்பாகவும் அடித்து போடலாம். பாருங்கள் நல்லா கிரேவி எப்படி வந்துருச்சு. இதுக்கு மேலே மல்லி இலை தூவி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லிக்கு நாம் ரெடி பண்ணினது. இதை நீங்கள் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸ்பெசிஃபிக்காக இது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, குடலும் புட்டு புட்டும் குடலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் நம்ம இட்லி ஊற்றியாச்சு. இட்லி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம சாப்பிட சர்வ் பண்ணிடலாம். ஒரு இலை போட்டு இட்லி எடுத்து வச்சுக்கலாம். முதல்லாம் வந்து யார் வீட்லையாவது இட்லி குடல் கறி அப்படின்னா அவ்வளோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் சாப்பிட, அவ்வளோ சுவையாக இருக்கும். பெரியவங்கள்லாம் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் கேட்கவே வேண்டாம். இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் குடலை அள்ளி வச்சு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுல்ல. BeeQueen சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் BeeQueen சேனலை. இந்த மாதிரி கொ இட்லியும் குடல் கறியும் வச்சு இட்லியை பிச்சு பாருங்கள், இந்த குடல் கிரேவியோடு தொட்டு சாப்பிடும்போது, சுட சுட சாப்பிடும்போது நமக்கு எப்படி ஒரு இது இருந்தாலும் வேறு என்ன நான்வெஜ்ஜை விட இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீ ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதில் மட்டும்தான் கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்ம BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.